சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான குபேர சம்பத்து யோகத்தை தரும் வழிபாடு மற்றும் பரிகாரம். உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு உங்கள் மனைவிக்கோ உங்கள் பொன் குழந்தைக்கோ ஒரு சின்னதாக ஒரு காதில் தொங்கட்டா வாங்கி கொடுக்கணும் தங்கத்தில் அப்படின்னு சொன்னால், உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் மட்டும் இல்லாமல் தைரியலட்சுமியின் அஷ்டலக்ஷ்மி கடாட்சமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து, இதன் மூலமாக உங்களுடைய தொழில் விருத்தி, உத்தியோக மேன்மை, வியாபார வளர்ச்சி பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும் இந்த தெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலமாகவும் பணப்புழக்கம் அதிகரித்து குபேர லக்ஷ்மி சம்பத்து அதிகரித்து மன நிம்மதியோடு வாழக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த வாரம் என்ன சார் டாப்பிக்கு அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு முக்கியமான டாபிக் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான குபேர சம்பத்து யோகத்தை தரும் வழிபாடு மற்றும் பரிகாரம். இந்த குபேர சம்பத்துனா என்ன முதல்ல அது தெரியணும்ல. உங்ககிட்ட எதுக்கு எடுத்தாலும் நீங்கள் பண கஷ்டம் படுறீங்கல்ல, அது குபேர சம்பத்து கிடையாது. உங்கள் வீட்டில் உங்களுக்கு 100 ரூபா தேவை அப்படின்னு சொன்னால் உங்கள் வீட்டில் வந்து 100 ரூபா கட்டே ஒரு 1000 கட்டு இருக்கணும், அது குபேர சம்பத்து. உங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு உங்கள் மனைவிக்கோ உங்கள் பொன் குழந்தைக்கோ ஒரு சின்னதாக ஒரு காதில் தொங்கட்டா வாங்கி கொடுக்கணும் தங்கத்தில் அப்படின்னு சொன்னால், நீங்கள் அங்கே போயிட்டு வந்து 2 கிராம் 3 கிராமில் வாங்கக்கூடாது. நீங்கள் வாங்குறதே வந்து ஒரு 2 பவுனில் தொங்கட்டா வாங்கணும், இல்லை 4 பவுனில் தொங்கட்டா வாங்கணும். அதாவது அந்த குழந்தை வந்து அதை போட்டுக்கிறதுக்கே வந்து கஷ்டப்படணும், அவ்வளோ வெயிட்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட பணப்புழக்கம் இருந்தால் அதற்கு பேர் குபேர சம்பத்துன்னு சொல்லுவாங்க. குபேர சம்பத்துன்னு சொன்னால் உங்கள் வீட்டில் வந்து டாய்லெட்டில் யூஸ் பண்ணுற மக்கு கூட தங்கமாக இருக்கணும், அதுதான் குபேர சம்பத்து. ஆனால் அந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்க முடியாது, ஏன்னா தங்கத்தின் விலை அவ்வளோ ஏறின்னு இருக்குது. ஆனாலுமே சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த குபேர சம்பத்துக்கு ஈக்குவலண்ட்டான பணப்புழக்கத்தை ஏற்படுத்துகின்ற வழிபாடு என்ன, எங்களுக்கு இது தெரிஞ்சதுன்னா போதும் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் கஷ்டம் இருக்காது, பண கஷ்டம் இருக்காது, குடும்ப கஷ்டம் இருக்காது, மன கஷ்டம் இருக்காது. அது எந்த தெய்வம்னு கேட்டால் துர்க்கை. துர்க்கை வழிபாடு செய்வது மிகச்சிறந்த வழிபாடு உங்களுக்கு. அந்த துர்க்கையை என்னைக்கு வழிபடணும்னு கேட்டால் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடணும். வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் வழிபடணும், துர்க்கையை வழிபட வேண்டும். எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செம்பருத்தி பூ மாலை, செம்பருத்தி சிகப்பு கலர் பூ இருக்குல்ல செம்பருத்தி, அந்த செம்பருத்தியில் மாலை கட்டி அதை துர்க்கைக்கு சாற்றி வழிபட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா ரோஸ், சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய ரோஸ் மாலையை சாற்றி வழிபட வேண்டும், ரோஜாப்பூ மாலையை சாற்றி வழிபட வேண்டும். இதை எத்தனை நாள் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை 21 வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை 21 செவ்வாய்க்கிழமை, இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணினா போதும். ஒன்றா வெள்ளிக்கிழமை இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை 21 வாரங்கள் நீங்கள் வழிபட வேண்டும். இதை செய்வதன் மூலமாக அன்னையின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிட்டிடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதாவது you are making yourself eligible for her blessing. அதாவது அம்பாளுடைய அனுகிரகத்தை பெறத்துக்கு நமக்கு ஒரு தகுதி வேணும்ல, அந்த தகுதியை வளர்த்துக்கிறதுக்கு தான் இந்த 21 வாரம் செவ்வாய்க்கிழமையோ 21 வெள்ளிக்கிழமையோ போடுறது. இதை கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வரணும். இதை தவிர என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன்னா, ஒரு நல்ல சிகப்பு கலர் துணி எடுத்துக்கோங்க. சிகப்பு கலர் பட்டு துணியாக இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா சிகப்பு கலரில் காட்டன் துணி, அதை 1 மீட்டருக்கு 1 மீட்டர் எடுத்துட்டு அதில் வந்து வேப்பிலை பொடியாக இருந்தாலும் சரி, இல்லை வேப்பிலை காஞ்ச வேப்பிலையாக இருந்தாலும் சரி, வில்வ இலை, அதுக்கப்புறம் துளசி, இது மூணு காஞ்சா கூட தப்பு கிடையாது. இது மூணு அவ்வளோ விசேஷம். வேப்பிலை, வில்வம் மற்றும் துளசி இலைகள். இல்லை இதில் பொடியாக எடுத்தனாலும் சரி, வேப்பிலை பொடி, துளசி பொடி, வில்வ பொடி, இல்லை வேப்பிலை, துளசி, வில்வம், இது மூணையும் இலைகளாக எடுத்து அந்த மூணையும் அந்த சிகப்பு பட்டு துணியிலையோ சிகப்பு காட்டன் துணியிலையோ வச்சு அது கூட வந்து நீங்கள் வந்து 21 ரூபா, 21 கூட்டுத்தொகை 3 வருது. நீங்கள் 21 வைக்கலாம், இல்லாட்டி கூட்டுத்தொகை 1 வரா மாதிரி வைக்கலாம். அதாவது 100, 1000 இந்த மாதிரியும் வைக்கலாம். இந்த மாதிரி இல்லாட்டி 109 இந்த கணக்குலையும் வைக்கலாம். இந்த மாதிரி அந்த ரூபா காயினை வந்து அந்த சிகப்பத்துக்கு துணியில் வச்சு நல்லா பேக் பண்ணிவிடுங்க, சுற்றி நல்லா கட்டிடுங்க. அதை உங்கள் வீட்டில் கிழக்கு மூலையில் வைக்கணும். கிழக்கு மூலை, கிழக்கு பக்கமாக இருக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். கிழக்கில் இருக்கக்கூடிய ஷெல்ஃபில் வைக்கலாம், இல்லை உங்கள் பீரோவில் கிழக்கில் வைக்கலாம், இல்லை உங்கள் பெட்ரூமில் கிழக்கில் ஷெல்ஃப் இருந்துன்னா வைக்கலாம். இல்லை அந்த இடத்துல வந்து ஒரு வால் ஹேங்கிங் மாட்டியிருக்கேன் அப்படின்னா அந்த வால் ஹேங்கிங்கில் ஏதாவது ஒரு சும்மா சீனரி இருக்கும், அந்த சீனரிக்கு மேலேயும் அதை தொங்க விடலாம். இப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சம் மட்டும் இல்லாமல், அதாவது மகாலட்சுமி கடாட்சம் வந்துன்னா பண கஷ்டம் தீரும். ஆனால் தைரியத்தையும் துர்கை கொடுக்க போகிறா. அந்த தைரியத்தையும் துர்கை கொடுத்துட்டான்னா எப்பேற்பட்ட பண கஷ்டம் வந்தாலும் தைரிய லக்ஷ்மி உங்கள் கூடவே வாசம் பண்ணுவோம். இதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த செம்பருத்தி பூ மாலையை அவன் துர்கைக்கு வழிபாடு பண்ண சொன்னேன். வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ அதை எப்போ சாத்தணும் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ சாயந்தர வேளையில் நீங்கள் அதை போய் பண்ணணும், அதை போய் சாத்திட்டு வரணும். இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு அன்னையின் அருள் கிட்டி உங்களுடைய வாழ்க்கையில் பணக்கஷ்டம் ஏற்படாத ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது.
இந்த துளசி, வேப்பிலை, வில்வம் இது மூணையும் நான் வந்து பொடியாகவும் வைக்கலாம், இல்லாட்டி இலையாகவும் வைக்கலாம்னு சொன்னேன். அதை சிகப்பு கலர் துணியில் வைக்க சொன்னேன். அதை நீங்கள் வந்து கிழக்கு மூலையில் வைக்க சொன்னேன். இதை நீங்கள் வந்து 21 வாரங்களுக்கு ஒரு முறை அந்த துளசி, வேப்பிலை, வில்வம் இதை மூணையும் எடுத்து கொண்டு போயிட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியிலையோ குளத்துலையோ போட்டுடணும். மறுபடியும் புது செட் ஆஃப் துளசி, வில்வம், அடுத்தது பார்த்திங்கன்னா வேப்பிலை, இது மூணையும் எடுத்து கொண்டு வந்து மறுபடியும் பேக் பண்ணி அந்த கிழக்கு மூலையில் வச்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் மட்டும் இல்லாமல் தைரியலட்சுமியின் அஷ்டலக்ஷ்மி கடாட்சமும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து இதன் மூலமாக உங்களுடைய தொழில் விருத்தி, உத்தியோக மேன்மை, வியாபார வளர்ச்சி ஏற்படும். சார் நான் படிச்சுட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல படிப்பில் கேம்பஸ் இன்டர்வியூவில் ஒரு டாப் கம்பெனிலேருந்து வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இதை செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் பாரித்திரியம் விலகி, பணக்கஷ்டம் விலகி, மன நிம்மதி ஏற்படுகின்ற ஒரு அமைப்பை அந்த அன்னை துர்க்கை ஏற்படுத்தி கொடுப்பாள். இதை தவிர நீங்கள் இன்னொன்று பண்ணலாம். துர்கா சப்தஸ்லோகி. இந்த துர்கா சப்தஸ்லோகி இந்த 2025 எல்லாருமே சொல்லணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அவாவாளுக்கு உண்டான கஷ்டம் போகிறதுக்கு. ஆனால் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்க எல்லா வாழ்க்கை முழுவதும் துர்கா சப்தஸ்லோகி மனனம் செய்து மனப்பாடம் செய்து சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது, பணக்கஷ்டம் இருக்காது, மனக்கஷ்டம் இருக்காது, குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் ஒற்றுமைத்தன்மை ஏற்படும், பிரிந்த தம்பதிகளை சேர்க்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கேட்கலாம், சார் இது வந்து குபேர சம்பத்தை பற்றி தானே சொல்கிறீங்க, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறீங்கன்னா, இதுக்கு பிரச்சனையே எங்கே வரும்னா, ஒரு மனுஷன் தோல்வி அடையிறான்னா அவன் வீடு ஒழுங்காக இல்லைன்னு அர்த்தம். உங்கள் வீடு ஒழுங்காக இருந்தது, மனைவி ஒழுங்காக இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் மனைவி ஒழுங்காக இருக்கணும்னா உங்களுக்கு பணப்புழக்கம் இருக்கணும். நீங்கள் பணமே சம்பாதிக்கலை, நான் வந்து மாதத்துக்கு ஒரு 5000 ரூபா தான் 5000 ரூபா தான் சார் சம்பாதிக்கிறேன், ஆனால் எனக்கு மாதமான 50,000 ரூபா செலவு இருக்குது அப்படின்னா உங்கள் ஒய்ஃப் வந்து உதைக்க மாட்டாங்க. என்னடா சம்பாதிக்கிற, 5000 ரூபாய் வச்சுட்டு நான் என்ன கொடுத்துட பண்ணுறது, இதில் 3000 ரூபா நீ வந்து டாஸ்மாக் கடைக்கு செலவு பண்ணுற, 2000 ரூபா நீ போக்குவரத்துக்கு செலவு பண்ணுற, நீ கொடுக்கறத அப்படியே வாங்கின்னு போறிய, நான் எதுக்கு உனக்கு உன் கூட கொடுத்தனம் பண்ணணும்னு கேள்வி கேட்போம். அதுக்கு அந்த பணப்புழக்கம் இருந்தால் மட்டுமே தான் மனைவியிடம் மரியாதை, குழந்தைகளிடம் மரியாதை, புகுந்த வீட்டில் மரியாதை, பெற்றோரிடம் மரியாதைன்னு, உடன்பிறப்புகளிடம் மரியாதைன்னு எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு மரியாதை வேண்டுவோர், சிம்மராசியில் பிறந்தவர்கள் மரியாதை வேண்டுவோர் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாகவும் இந்த தெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலமாகவும் பணப்புழக்கம் அதிகரித்து குபேர லக்ஷ்மி சம்பத்து அதிகரித்து மன நிம்மதியோடு வாழக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இதை பற்றி உங்களுடைய ஜாதகத்துக்கு இந்த கிரகங்கள் ஏதாவது வீக்காக இருக்கா, இல்லை இந்த குபேர சம்பத்து என் ஜாதகத்துக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறவங்க கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். அதாவது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் இருக்குது, இல்லாட்டி வாட்ஸ்அப் அப்பாயின்மெண்ட் இருக்குது. அதன் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உண்டான அந்த பரிகாரங்களை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் பண புழக்கத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.